சென்னையை அடுத்த பொன்னேரியில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் 5 மணி நேரம் வரை மின்வெட்டு நிலவுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். இப்பிரச்சினையில் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக கூறி மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூர் அருகே கெயில் நிறுவனம் சார்பில் எரிவாயு குழாய் பதிக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் தேசிய நெடுஞ்சாலை வழியாக எரிவாயு குழாய்களை கொண்டு செல்ல வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். இதற்காக கிருஷ்ணகிரி ஆட்சியர் அலுவலகம் முன்பாக அவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை அருகே அடகு கடையின் சுவற்றை துளையிட்டு 300 பவுன் தங்க நகைகள் மற்றும் 30 லட்சம் ரூபாய் கொள்ளை போன விவகாரத்தில் இரவு நேர சுற்றுக்காவல் பணியில் இருந்த சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பாண்டி, காவலர் சாகு ஆகியோர் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். திருக்கோவிலூர் பேருந்து நிலையத்தில் தெருநாய் கடித்ததில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். பொதுமக்களை நாள்தோறும் நாய்கள் கடிப்பதும் சாலையின் குறுக்கே ஓடி விபத்துகளை ஏற்படுத்துவதும் வழக்கமான ஒன்றாகிவிட்டதாக திருக்கோவிலூர் பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதேபோல் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அருகே உள்ள கரட்டுப்பட்டியில் வெறிநாய் கடித்ததில் 15க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் பாஜக வளர வேண்டும் என்றால் கலவரம் செய்ய வேண்டும் என்ற இந்து மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் உடையாரை நெல்லை காவல்துறையினர் கைது செய்தனர். அவர் மீது மத அடிப்படையில் பிரிவினையை தூண்டியது, பொது அமைதிக்கு ஊறு விளைவித்தல், அவதூறு பரப்புதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை தடுப்புச் சுவர் கட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் 2 பேர் மண் சரிவு காரணமாக காயமடைந்தனர். உள்ளூர் மக்கள் மற்றும் சக தொழிலாளர்கள் இணைந்து அவர்களை மீட்டனர். பின்னர் 2 தொழிலாளர்களும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். நெல்லையில் குடும்பத் தகராறில் ஜெயா என்பவரை மண்ணெண்ணெய் ஊற்றி எரித்து கொலை செய்த வழக்கில் அவரது கணவர் சுரேஷுக்கு வாழ்நாள் சிறை தண்டனை மற்றும் 1000 ரூபாய் தண்டம் விதித்து மாவட்ட மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் கலை கல்லூரிகளில் சேர்வதில் மாணவர்களிடையே ஆர்வம் அதிகரித்துள்ளது. மேலும் தமிழை விருப்ப பாடமாக எடுத்து படிப்பதற்கு அதிக அளவில் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக கல்லூரி நிர்வாகிகள் கூறினர்.